Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
கோவை சிவானந்தா காலனியில் திராவிடர் விடுதலைக் கழகம் சார்பில் தமிழ் ஈழமும் திராவிட இயக்கமும் என்ற தலைப்பில் கருத்தரங்கம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட திராவிட விடுதலைக் கழக தலைவர் கொளத்தூர் மணி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், ஈழ விடுதலைக்கான போராட்டம் என்பது 1961இல் பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஐநா மன்றத்திற்கு ஒரு கடிதம் எழுதினார். தனிக்குழு ஏற்படுத்தி அங்கு நடக்கும் விஷயங்களை பற்றி ஆய்வு செய்ய வேண்டுமென எழுதினார். அது அறவழி போராட்டம் நடந்த காலகட்டம். அறவழி போராட்டத்தில் எந்த பயனும் இல்லாமல் போனதால் ஆயுத போராட்டமாக மாறியது. ஆயுத போராட்டமாக மாறிய பின்னர் போராளிகள் இந்தியாவிற்கு பயிற்சிகளை மேற்கொள்ள வந்தனர். பல குழுக்களை அரசை அழைத்தது. அதற்கு பிறகுதான் தமிழ்நாட்டில் ஆயுத பயிற்சிகள் நடக்கத் தொடங்கியது. அனைத்து பயிற்சி வகுப்புகளும் திராவிட இயக்க தோழர்களால் தான் நடத்தப்பட்டது. பயிற்சி முடிந்து இந்திய அமைதிப்படை போய் சிக்கல்கள் ஏற்பட்ட போதும் அதற்கு வந்த பொழுது சிகிச்சை அளித்தவர்கள், ஆயுதங்கள் அனுப்பியவர்கள் அனைவருமே திராவிட இயக்கங்களை சார்ந்தவர்கள். ஆனால் 2009 போர் நிறுத்தம் பற்றி அறியாதவர்கள்தான் தற்போது ஒற்றை புகைப்படத்தை வைத்துக் கொண்டு ஈழத்திற்கு தான் மட்டுமே அதிகாரி என்பதைப் போல பேசிக்கொண்டு இருக்கின்ற நேரத்தில்தான் இப்படிப்பட்ட கருத்தரங்குகளில் அதை பற்றி பேச வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கிறது. அதற்கு முன்பு வரை இவர்களுக்கு உதவி செய்தவர்கள் யாரும் அதற்கான பலன் கிடைத்தால் போதுமே தவிர அதை விளம்பரப்படுத்துவதில் யாருக்கும் விருப்பம் இல்லை. ஆனால் இப்பொழுது வருகின்ற பொருத்தம் இல்லாத எதுவும் செய்யாத புகைப்படத்தை போட்டுக்கொண்டதையே பெரிதாக சொல்கின்றனர். பிரபாகரனுக்கே நாங்கள் தான் அறிமுகப்படுத்தி வைத்தோம் என்று துணிச்சலாக பொய் பேசக்கூடிய அளவுக்கு வரும்பொழுது அதை பற்றி பேச வேண்டிய தேவை தமிழ்நாட்டில் எழுந்திருக்கிறது. அவருக்கு அரசியல் காரணம் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம், பொருளாதார காரணம் இருக்கலாம். ஆனால் அதனோடு சேர்ந்து பிரபாகரன் போன்ற ஒரு போராளி தலைவரை, திராவிட இயக்கத்தால் முழுமையாக ஆதரிக்கப்பட்டவரை பெரியார் என்ற திராவிட இயக்க அடையாளத்திற்கு எதிராக நிறுத்துகின்ற இழிவான செயலுக்கு போன பிறகு இன்னும் அது குறித்து சிறிது பேச வேண்டிய தேவை தற்பொழுது எழுந்திருக்கிறது என கூறினார். தொடர்ந்து பேசியவர், சீமான் பெரியாரை பற்றி மற்றும் பிற தலைவர்களை பற்றி இழிவாக பேசுகின்றாரே என்ற கேள்விக்கு, மனப்பிதற்றல்கள் வந்தவர் எப்படி வேண்டுமானாலும் பேசலாம். மனநோய் வந்தவர்கள் அடுத்து என்ன செய்வார்கள் என்று எப்படி சொல்ல முடியும்? இன்றைக்கு ஒன்று பேசி அடுத்த நாளைக்கு வேறொன்றை சொல்கின்றார்கள் என்றார். நீங்களும் பழ நெடுமாறனும் சீமானை நம்பி ஏமாந்ததாக கூறுகிறார்கள் என கேள்விக்கு, ஆமாம், நாங்கள் ஏமாந்து போனோம். இவர் படப்பிடிப்புக்காக அழைக்கப்பட்டவர் இல்லை. ஆனால் அப்பொழுது எல்லா நிகழ்ச்சிகள் குறித்தும் எங்களுக்கு சொன்னவர்தான் இவர். விமான தாக்குதலில் தப்பி வந்த கண்ணன் என்ற ஒருவர் இருக்கிறார். அனகாபுரம் தாக்குதலில் தப்பி வந்த யாரும் இருப்பதாக நாங்கள் படிக்கவில்லை. ஆனால் இவர் நேரில் பார்த்தேன் என்று கூறினார். இவர் அப்பொழுது எங்களுடன் இயற்கை மேடைகளில்தான் பேசும்பொழுது உண்மை தான் என்று கூறுகிறார் என்று நம்பிவிட்டோம். தொடர்ச்சியாக புலிகள் பெயரில் அடுத்தடுத்த அறிக்கைகள் வருகிறதே என கேள்விக்கு, தமிழ் ஈழ அரசியல் துறை என்று எதுவும் இருந்ததில்லை. தமிழ் ஈழ விடுதலை புலிகள் என்றுதான் இருக்கிறது. இதை எச்சரிக்கையாக முன்வந்து செய்யப்பட்ட அறிக்கைதான். நாங்கள் அவர்களிடம் பேசிய போது வற்புறுத்தினார்கள். அதனால் தான் கையெழுத்து போட்டேன் என கூறியிருக்கின்றார்கள்.
எங்களுக்கும் வாக்கு வங்கி இருக்கிறது என சீமான் சொல்கின்றாரே என்ற கேள்விக்கு மூன்றாவது பெரிய கட்சி என கூறுகிறார். இரண்டு பேர் செல்லும் ஓட்டப்பந்தயத்தில் சென்றுவிட்டு நான் இரண்டாவது வந்தேன் என கூற முடியாது. போட்டியிடுவதை மூன்று கட்சி, அதில் மூன்றாவது கட்சி என்று சொல்வதில் என்ன இருக்கிறது? அது ஒன்றும் இல்லாத கட்சி என்றுதான் அர்த்தம். அவர்கள் வாங்கின கோடிக்கணக்கான ஓட்டிற்கு 30 லட்சத்திற்கும் என்ன கணக்கு இருக்கிறது? பாரதிய ஜனதா ஈரோடு கிழக்கில் போட்டியிடவில்லை என்று கூறிவிட்டது. அதேபோல அதிமுகவும் கூறிவிட்டது. அதனால் இந்த வாக்குகள் எல்லாம் இவருக்கு போய் சேர்ந்தால் எண்ணிக்கை கிடைக்கும் என்றுதான் நம்பிக்கையில் இருக்கிறார். பெரியாரை பற்றி பேசிய ஈரோட்டில் இவ்வளவு வாக்கு பெற்றுவிட்டோம் என்று காட்டுவதுதான் அவர்களின் நோக்கமாக இருக்கிறது. அனுதாப ஓட்டுகளுக்காகத்தான் அவர் இப்படியெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார். அவரின் ஆசைகளை நம்முடைய ஆட்கள் பொய்யாக்கிக் கொண்டே இருக்கின்றார்கள் என தெரிவித்தார்.
திராவிட இயக்கமும் வந்து காலகாலமா தெரியும்.
தலைப்பு
அதை வந்து இப்ப கருத்தரங்கம் மூலமா மீண்டும் பேச வேண்டிய தேவை வந்து ஏன்?
சரிங்க. ஈழ விடுதலைக்கான போராட்டம் என்பது நடந்த காலத்திலிருந்து, அது 1961 பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஒரு கடிதம் எழுதினார். ஐநா மன்றத்திற்கு எழுதி, அது குறித்து நீங்கள் தனி குழு அமைத்து அங்கு நடக்கிற ஆபத்துகளை பற்றி ஆய்வு செய்ய வேண்டும் என்று 1961. அப்போதெல்லாம் அறவழி போராட்டங்கள் நடந்த காலகட்டம். அதற்கு பின்னால் அது அறவழி போராட்டத்தில் எந்தவித பலனும் இல்லாத போது ஆயுத போராட்டமாக அது மாறியது. ஆயுத போராட்டமாக மாறி அந்த போராளிகள் குழுக்கள் அனைத்தும் இந்தியாவில் பயிற்சியை மேற்கொள்ள வந்தார்கள். பல குழுக்களை இந்திய அரசு அழைத்தது, வந்தார்கள். அதற்கு பின்னால் தமிழ்நாட்டில் பயிற்சி வகுப்புகள் நடக்க தொடங்கின. ஆயுத பயிற்சி அவங்களுக்காக நடந்தது. அத்தனை பயிற்சி வகுப்பு, பயிற்சி குழுக்களுக்கு அளித்த அத்தனை பயிற்சி முகாம்களும் திராவிடர் இயக்க தோழர்களால் தான் நடத்தப்பட்டன. அது விடுதலை புலிகளாக இருக்கட்டும், அது எங்களுடைய தோட்டத்தில் அது 3 ஆண்டு காலம் நடந்தது. அடுத்து டெலோ என்கிற அமைப்புக்கு அப்போது திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாளர் அமைச்சராக இருந்த வீரபாண்டி ஆறுமுகம் அவர்கள் முயற்சியில் கொல்லிமலையில், சேலம் கொல்லிமலையில் நடந்தது. கும்பகோணத்தில் EPRLFக்காக நடந்தது. திராவிடர் கழகத்தின் மாவட்ட இளைஞரணி தலைவராக இருந்த RPS Stalin அவர்கள் தலைமையில் நடந்தது. ஈரோஸ் அமைப்புக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒன்றிய செயலாளரும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒன்றிய செயலாளரும் சேர்த்து மதுரை சத்திரப்பட்டியில் அந்த பயிற்சி முகாமை நடத்தினார்கள். இப்படி எல்லா அப்புறம் பிளாட் என்கிற அமைப்புக்கு ஒரத்த நாட்டுக்கு அருகே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அமைச்சராக இருந்த அழகு திருநாவுக்கரசு, அவருடைய அப்பா அழகப்பன் அவர்கள் அந்த ஒன்றியத்தினுடைய திராவிடர் கழகத்தின் செயலாளர், ஒன்றிய செயலாளர், அவருடைய தோட்டத்தில் நடந்தது. எனவே இந்த போருக்கான ஆயத்த நடவடிக்கைகளுக்கு பயிற்சி நடந்தது அனைத்தும் திராவிடர் இயக்க தோழர்களுடைய முகாமில் தான் நடைபெற்றன. அதற்கு பின்னால் பயிற்சி முடிந்து இந்திய அமைதிப்படை போய் சிக்கல்கள் ஏற்பட்ட போதும் அவர்களுக்கான சிகிச்சைக்கு வந்தபோது சிகிச்சை அளித்தவர்கள், அதற்காக சிறைப்பட்டவர்கள், அவர்களுக்கான ஏன் ஆயுதங்களை அனுப்பியவர்கள் என்று எல்லாமே திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்களாக தான் இருந்தார்கள். ஆனால் 2009 போர் நிறுத்தம், போர் அழிவுக்கு வந்த பின்னால், புலிகளுடைய ஆயுத பலம் சிதைப்பதற்கு முன்னால், அது வரைக்கும் இதை பற்றி அறியாதவர்கள் தான் இப்போ திடீரென்று ஒற்றை புகைப்படத்தை வைத்துக்கொண்டு தங்கள் ஈழத்துக்கு தான் மட்டுமே அதிகாரி என்பதை போல பேசிக்கொண்டிருக்கிற நேரத்தில்தான் நாம் அதை பற்றி பேச வேண்டிய தேவை, இப்படிப்பட்ட கருத்தரங்கள் தேவைக்கு வருகிறது. அதற்கு முன்பு வரை இவர்களுக்கு உதவி செய்தவர்கள் யாரும் அதற்கான பலன் கிடைத்தால் போதும் என்ற எண்ணம் இருந்ததே தவிர அதை விளம்பரப்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற ஆசை யாருக்கும் இருந்ததில்லை. ஆனால் இப்போது வருகிற பொருத்தமில்லாத எதுவும் செய்யாத அவர்கள் தாங்கள் பெரிதாக புகைப்படத்தை போட்டுக்கொண்டதை மிக பெரிதாக சொல்கிறார்கள். நான் வந்து தான் அறிமுகப்படுத்தி வச்சோம், பிரபாகரனை யாருக்குமே தெரியாது, நாங்கள் தான் அறிமுகப்படுத்தி என்ற அளவுக்கு துணிச்சலாக போய் பேச தொடங்கிவிட்ட நிலையில்தான் நாம் அதை பற்றி பேச வேண்டிய தேவைகள் தமிழ்நாட்டில் எழுந்திருக்கிறது. அது அவருக்கு அரசியல் காரணம் எதுவாக இருக்கலாம், பொருளாதார காரணம் எதுவாக இருக்கலாம். ஆனால் அதனோடு சேர்த்து பிரபாகரன் என்ற ஒரு போராளி தலைவரை, திராவிடர் இயக்கத்தால் முழுமையாக ஆதரிக்கப்பட்டவரை, இப்போது பெரியார் என்ற திராவிட இயக்க அடையாளத்திற்கு எதிராக நிறுத்துகிற இந்த இழி செயலுக்கு போனதற்கு அப்புறம் இன்னும் கொஞ்சம் அது குறித்து பேச வேண்டிய தேவை வந்திருக்கிறது என்ற அடிப்படையில் தான் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடக்க தொடங்கி இருக்கின்றன.
அடுத்த கட்டமாக எந்த தலைவரை பற்றி பேசுவாங்க தெரியல. பெரியாரை பற்றி பேசுறாரு, எல்லா தலைவரும் பற்றி பேசுறாரு.
அது தெரியுங்க, மனப்பிறழ்வு வந்தவர்கள் என்ன செய்வார்கள் என்று நம்ம தெரிந்து கொள்ள முடியாது. மனநோய் வந்துருச்சுனாவே அது எப்படி வேண்டுமானாலும் போகும், அதை எப்படி நம்ம சொல்ல முடியும்? அது என்ன செய்வார்கள், அடுத்து என்ன செய்வார்கள் என்று தெரியாது. இன்றைக்கு ஒன்று பேசி அடுத்த நாள் ஒன்று சொல்லுகிறார்கள். அதை நாம்
ஆமக்கறி சாப்பிட்டேன், இட்லி சாப்பிட்டேன், அங்கே போய் 3 நாள் இருந்தேன்.
இந்த உணவு செய்திகள்லாம் பொய் என்று எல்லாருக்கும் தெரிஞ்ச பின்னால என்னிடம் ஒரு கேள்வி கேட்க வேண்டியதில்லை. அது வந்த பின்னால்
சந்தோஷ் வந்து அவருடைய பேட்டியில் வந்து ஒரு குற்றச்சாட்டு முன்வைத்தார். உங்களையும் பழ நெடுமாறன் ஐயா அவர்களையும் சீமான் வந்து ஒருத்தர் கூட்டி, ஒரு கரும்புலின்னு சொல்லி ஒருத்தர் கூட்டிட்டு வந்து ஏமாத்திட்டாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு. உண்மையிலேயே அந்த மாதிரி நடந்ததா?
ஆமாம், உண்மையாக நடந்தது தான்.
நீங்கள் ஏமாற்றம்?
ஆமாம், ஏமாந்து போனோம். ஏராளமான பணத்தை கூட அவர் கொடுத்தோம். இவர் சொல்லி அவர் தான். ஏன்னா தான் இவர் படப்பிடிப்புக்கு இல்லை, இவர் படப்பிடிப்புக்காக அழைக்கப்பட்டவரும் இல்லை. ஆனாலும் கூட அப்போது எல்லா நிகழ்ச்சிகளையும் எங்களுக்கு சொன்னவர் இவர் தான். ஏன்னா நான் சொன்னால் படித்ததில்லை, நாங்கள் படித்த வரைக்கும் கட்நாயகா விமான தாக்குதல் இப்படிப்பட்ட தாக்குதல் தப்பி வந்தவர் ஒரு கண்ணனூர் தப்பி வந்தார். அனுராதபுரம் தாக்குதல் யாரும் தப்பி வந்ததாக நாங்கள் படிக்கவில்லை.
தெரிஞ்சு அப்படி ஒரு செய்தியே இல்லை. ஆனால் இவர்கள் சொன்னார், இவர் சொன்னார், இவர் தான் தப்பி வந்தார், இவர் தான் எங்களுக்கு எல்லாம் அந்த தாக்குதல் இப்படிலாம் சொன்னவர்னு சொன்னார். அப்போ நேரில் பார்த்து சொல்லுகிறான்ற போது சந்தோஷம் கேட்டபோது யாரும் தப்பிக்கவில்லைன்னு சொன்னார். இந்த மாதிரி சொல்லலாம் யாரும் தப்பிக்கலைங்க, அதாவது ஏமாத்துக்காரனாக இருக்க போகிறான் அப்படின்னு சொன்னார். நாம் இவர் அப்போ நம்மோட நெருக்கமாக நண்பராகவும் நம்ம இயக்க மேடைகள் பேசியவராக இருந்தாலும் நம்பி தொலைந்தோம். அது முழுக்க அந்த பையன் வச்சுட்டானா இவரானு இப்போ சந்தேகம் வருது எங்களுக்கு. அதை எதை இவர் மறைமுக வாங்கி கொண்டாரான்னு இப்போ தான் சந்தேகம் வருது எங்களுக்கு.
இப்போது வந்து இவர் பிரபாகரன் குறித்து மிகவும் பேசக்கூடியதுக்கான காரணம் என்னவா இருக்கு? பொதுத்தளத்துல வந்து மிகவும் வந்து அனைத்துமே நாங்கள் தான் பண்ணோம், விடுதலை போராட்டம் என்றால் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா, அந்த போராட்டத்தில் யார் கொல்லப்பட்டாரோ அவர் குடும்பத்தினருக்கு தெரியுமா அப்படிங்கிற பேச்செல்லாம் இப்போ வந்து அதிகமாக வருது.
யாரு? இல்லை, இதை நம்பக்கூடியவர்கள் நிறையா இருக்காங்கன்னு அவர் நினைக்கிறார். அவர் ஈழ விடுதலை வரலாற்றை அறியாதவர்கள். ஏன்னா 2009 அல்லது அதுக்கு முன்னால் கூட பிறந்திருந்தால் கூட அவர்கள் பெற்றோர்களோடு வெளிநாடு சென்றிருப்பார். அவர்களுக்கு ஈழ விடுதலை போராட்டம்னா என்னன்னு தெரியாது, யார் செய்தார்கள் என்று தெரியாது, யார் உதவினார்கள் என்று தெரியாது. அவர்கள் வந்து ஏமாற தொடங்கி விட்டார்கள், நமக்கு பணம் கொடுக்க தொடங்கி விட்டார்கள் என்ற உடனே துணிச்சலாக மேலும் மேலும் அவர் சொல்லுகிற தைரியத்தை அதுதான் கொடுக்குது. அதுதான் சொல்லுவாங்க.
தொடர்ச்சியா அந்த புலிகள் பெயர்ல வந்து அடுத்தடுத்த அறிக்கைகள் வந்தது. இந்த நேற்றைய தினம் ஒரு அறிக்கை வந்தது, கடந்த 2 தினங்களுக்கு முன்னாடி சீமானுக்கு ஆதரவாக ஒரு அறிக்கை வந்தது அரசியல் துறை.
ஆமாம்,
இதுல எந்த அறிக்கை சரியான அறிக்கை? தமிழ்வேந்தன்ற பெயர்ல இன்றைக்கு ஒரு அறிக்கை வந்தது, நேற்றைய தினம் ஒரு அறிக்கை வந்தது.
வந்திருக்கு. ஆமாம்.
யாருடைய அறிக்கையை வந்து நம்புவது? யார்
இல்லை, தமிழீழ அரசியல் துறைன்னு இது வரைக்கும் ஒன்று இருந்ததில்லை. தமிழீழ விடுதலை புலிகள் என்று தான் இருக்கும். இவர் தமிழீழ அரசியல் துறை பட்டும் படாமல் அது இப்படியும் தெரிய வேண்டும் அப்படியும் தெரிய வேண்டும் என்பதை போல ஒரு எச்சரிக்கையாக செய்யப்பட்ட ஒரு அறிக்கை தான் அது. அவங்க முன் வந்து அவங்கள்ட்ட பேசின போது என்னிடம் வற்புறுத்தினார்கள், நான் கையெழுத்து போட்டேன் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அந்த நல்லையா என்பவர் அதில் ஒரு கையெழுத்து போட்டவர். ஆனால் அவர் திருப்பி நான் எப்படி மறுத்து கொடுப்பது என்று சொல்லியிருக்கிறார். தோழர்கள் பேசிய போது அங்கே இருக்கிற புலிகள்லாம் அவரை பிடித்து கேட்டிருக்காரு, எப்படி என்னை செய்யலாம், எப்படி போட்டேன்ட்டு. எங்களுக்கு தெரியாது சொன்னாங்க, ரொம்ப வற்புறுத்தினாங்க. சரி, என்ன இதில் என்ன குற்றம் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு.
இப்போ புலிகளுக்கு இங்கே நடந்துட்டு இருக்கக்கூடிய அரசியல் பற்றி ஒரு சரியான புரிதல் இல்லாமல் இருக்கு.
இல்லைங்க, புலிகள் என்பவர்கள் வந்துங்க 2009 போர் முடிந்து விட்டது. அதற்கப்புறம் 15 ஆண்டுகள் கடந்து போயிடுச்சு. அப்போது போர்க்களத்தில், ஏன்னா விடுதலை போராட்டத்திலே கூட ஈழத்தமிழ் அத்தனை பேருமா கலந்துக்கிட்டாங்க. கலந்து கொண்டவர்கள் அதற்கு ஆதரவாக நின்றவர்களாம் 5 விழுக்காடு 10 விழுக்காடு தான் இருக்க முடியும். அவர்களுக்கு உள்ள அரசியல் எல்லாம் தெரிஞ்சவங்களாம் அவ்வளோ எண்ணிக்கையில் தான் இருக்க முடியும். 95 பேருக்கு தெரியாது. அது மட்டும் இல்லாமல் போர் நடக்கிறது எங்களுக்கு ஆபத்து, உயிர் ஆபத்து என்று சொல்லி போய்விட்டவர்கள் எல்லாமே விடுதலை போராட்டத்தில் ஆயுத போராட்டத்தில் பங்கெடுத்தவர்கள் அல்ல. அவங்கெல்லாம் முதல்ல போயிட்டாங்க. ஆயுத போராட்டத்தில் இருந்தவர்கள் இன்று வரைக்கும் தமிழ்நாட்டில் பல இடங்களில் பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்காங்க, கூலி வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. உண்மையான போராளிகளால் போக முடியாது. ஏன்னா அவங்கள்ட்ட காசு கிடையாது. அவரெல்லாம் காசு சேர்த்து வச்சவங்களாம் எங்களுக்கு ஆபத்து, உயிர் ஆபத்துன்னு சொல்லி போயிட்டான். வேடிக்கையாக கூட அதிகாரி கேட்டாராம், எத்தனை பெரிய போர்க்களத்தில் இருந்தீங்க? இப்போயே 3 லட்சம் பேர் 4 லட்சம் பேர் இருக்காங்க, எவ்வளோ பேர் படையில் இருந்தீங்கன்னு கேட்குற மாதிரி இப்போ ஒரு நிலைமை ஏற்பட்டு விட்டது. எனவே அவங்கெல்லாம் பொய்யானவர்கள்லாம் முதல்ல போயிட்டாங்க. பெரும்பாலானோர் அப்படிதான்.
இயக்கத்தில் இருந்தவர்கள், போராடியவர்கள், ஆயுத போராட்டத்தில் இருந்தவர்கள்லாம் வெளிநாட்டுக்கு போயிட்டாருன்னு சொல்ல முடியாது. இப்போ திக்கி திணறி ரொம்ப நாள் கழித்து ஐநா மன்றத்தில் அப்படிலாம் போய் தான் இப்போ கொஞ்சம் பேர் கிடைச்சி போயிட்டு இருக்காங்களே தவிர தொடக்க காலத்தில் போனவங்களாம் அவங்க இல்லை. அவங்க தான் அதிகம் இருக்காங்க. அவங்களுக்கு போராட்டத்தையே தெரியாது. இந்த கவர்ச்சிகரமான பேச்சு அவர்கள் ஈடுபட்டிருக்கலாம், ஒரு வேலை ஈடுபட்டிருக்கலாம். முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் சொல்ல முடியும். இப்போ தேர்தலில் வேண்டும் தேவையற்ற சிக்கல் இருக்கலாம் என்று தானே எந்த எதிர்வினையும் இல்லாமல் இருக்கிறது.
எதுக்கெடுத்தாலும் ஒரு 38 லட்சம் வாக்கு இருக்குது எங்களுக்கு, 38 லட்சம் வாக்கு இருக்குது அப்படிங்கிறத முக்கிய குறிக்கோளாக பேசிட்டு.
என்னங்க? ஆமாங்க, அவர் மூன்றாவது பெரிய கட்சி தான் சொல்லுவார். ரெண்டு கட்சி தான் இருக்குது. அப்புறம் எவ்வளோ கம்மியாகணும் மூணாவது கட்சி அவங்க தான். ரெண்டு பேர் ஓடிட்டு நான் செகண்ட் வந்தேன்னு சொல்ல முடியாது. ரெண்டே பேர் ஓட்டப்பந்தயத்தில் போயிட்டு நான் செகண்ட் வந்தேன்னு சொல்ல முடியாது. தோற்று போயிட்டுன்னு சொல்கிறதுக்கு பதிலாக சொல்கிற மாதிரி தான். மூணே கட்சி தான் போட்டிடுதுன்னா மூணாவது கட்சினா என்ன அர்த்தம்னா ஒன்றும் இல்லாத கட்சின்னு தான் அர்த்தம். அவங்க வாங்கின கோடிக்கணக்கான ஓட்டுக்கும் 30 லட்சத்துக்கு என்ன கணக்கு இருக்க முடியும் சொல்லிக்கிறாங்க.
இப்போ ஒரு சீமான் தொடர்ந்து பேசுவது வந்து ஒரு கொள்கை முரணாக பேசிக்கிட்டு இருக்காரு. ஆனா அதை தாண்டி இப்ப தேர்தலுக்காக அமைதி காப்பது என்பது வாக்கு வங்கிக்காக வந்து அமைதி காப்பதா?
இல்லைங்க, இது நடக்கிறது ஒரு இடத்துல நடக்குது. இது வந்து அவருக்கு என்ன, இப்போ அவங்களுடைய எஜமானர்கள் வந்து முதல்ல பாரதிய ஜனதா கட்சி போட்டியிடலன்னு சொல்லிட்டாங்க. அதிமுக ஏற்கனவே சொன்ன விக்கிரவாண்டி மாதிரி இப்போவும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்போ இந்த வாக்கெல்லாம் அவரிடம் போய் சேர்ந்தால் அவருக்கு ஒரு எண்ணிக்கை கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு தான் அவர் அந்த போட்டியில் இருக்கார். அவர் அதை காட்டிக்கொள்வதற்கு பெரியாரை பற்றி பேசினாலும் ஈரோட்டிலே இவ்வளோ வாக்கு பெற்று விட்டோம் என்று நிறுவுவதுதான் அவங்க நோக்கமாக இருக்குது. அப்போ அதை ஒரு இடத்தினுடைய தேர்தலாக பார்க்கல, ஒட்டுமொத்த செய்தியாகத்தான் நாங்கள் பார்க்கணும்.
தினமும் நடக்கக்கூடிய பொதுக்கூட்டத்துல தினமும் பெரியார் பற்றியான வாதத்தை வந்து வைத்துட்டே இருக்காரு.
வச்சுட்டு இருக்காரு. நம்ம யாராவது மேடையில் வந்து அடிக்க மாட்டார்களா, அதனால் ஒரு பிரச்சாரம் செய்ய கிடைக்காதா, அனுதாப ஓட்டுகள் கிடைக்காதுன்னா ஆசையில் இருக்கார். அவர் ஆசையை நம்ம ஆளுங்க பொய்யாக்கிட்டே இருக்கிறாங்க, நிறைவேற்ற முடியாமல் இருக்காங்க நம்ம ஆளுங்க.